சின்ன சின்ன மலர் எடுத்து மாலை ஒண்ணு செஞ்சு வந்தே, நம் மலராக மாறக்கூடாதா பைரவா உன் பாதத்திலே தூவக்கூடாதா? நம் மலராக மாறக்கூடாதா பைரவா உன் பாதத்திலே தூரக்கூடாதா? ஒரு கல்லோ இல்லை கற்சிலையோ, ஒரு கல்லோ இல்லை கற்சிலையோ, இந்த பூலோகத்தில் நீ தெய்வமானாய். பொன்னோ வெள்ளி பொருளோ இந்த ஆலயத்தில் நீ சாமியானாய். பொன்னோ வெள்ளி பொருளோ இந்த ஆலயத்தில் நீ சாமியானாய். நான் கல்லாக மாறக்கூடாதா பைரவா உன் கருவறைக்குள் சேர்க்க கூடாதா? நான் கல்லாக மாறக்கூடாதா பைரவா உன் கருவறைக்குள் சேர்க்க கூடாதா? உலகரமன் எடுத்து உன் உருவம் செஞ்சு வச்ச உரையெல்லாம் சுத்தி வந்து உன் புகழ பாட வந்தே பைரவா கால பைரவா. நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவா உன் முகத்தை பார்த்து, நான் பாடும் இந்த பாட்டு பகலிரவா பைரவா உன் முகத்தை பார்த்து. என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா பைரவா இந்த அடியர் முகம் பார்க்க வந்தாயா? என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா பைரவா இந்த பாலகனை பார்க்க வந்தாயா? உன் திருமுகத்தை காண வந்தேனே பைரவா உன் அருள் காட்சியை தந்திடுவாயா? நிலவில்லாத நிலவில்லாத அந்த வானம் போல வாழுகிறோ எங்க நிலையோ ஏனப்பா? அங்கு முழு நிலவாய் தெரிந்தவனியே பைரவா என் முகமலர செய்தவனியே. அங்கு முழு நிலவாய் தெரிந்தவர் நீயே பைரவா என் முகமலர செய்தவர் நீயே. பழமையில் கடந்து உன்னை காண வந்தேன், பழமையில் கடந்து உன்னை காண வந்தேன். உன் திருக்காட்சியை நான் காண்பதற்கு உன்னை நாடி வந்தே, உன்னை தேடி வந்தே, உன்னை நாடி வந்தே, உன்னை தேடி வந்தே. உன் திருமுகத்தை நான் காண்பதற்கு சோதனையோ பல வேதனையோ, சோதனையோ பல வேதனையோ அதை தீர்த்து வைப்பாய் பைரவா. என் சோதனையை கேட்டிடுவாயா பைரவா, என் வேதனையை போக்கிடுவாயா, என் சோதனையை கேட்டிடுவாயா பைரவா, என் வேதனையை போக்கிடுவாயா. நான் அழுதேனே புலம்பினேனே பைரவா, நான் அழுதேனே புலம்பினேனே, உந்தன் சன்னிதானோ உன் வாசலிலே ஒரு பாசம் ஒரு நேசம், இதை காட்ட இங்கு யாரும் இல்லை. நான் பாவப்பட்ட ஜென்மம் தானப்பா பைரவா, பக்க துணை நீ தானப்பா. நான் பாவப்பட்ட ஜென்மம் தானப்பா பைரவா, பக்க துணை நீ தானப்பா. சோதனையோ வேதனையோ போகுதப்பா உன் ஆலயத்திற்கு வந்தால். சோதனை கேட்ட உடனே உள்ளம் மகிழ்ந்து திறந்ததப்பா உந்தன் சந்நிதானோ. மக்கள் சோதனையை கேட்ட உடனே உள்ளம் மகிழ்ந்து திறந்ததப்பா உந்தன் சந்நிதானோ. பைரவர் வந்தாரே அழகா காட்சி தந்தாரே, பைரவர் வந்தாரே அழகா காட்சி தந்தாரே, என் முகம் பார்த்தாரே எனக்கு வாழ்வு தந்தாரே. பைரவர் வந்தாரே அழகா காட்சி தந்தாரே, என் முகம் பார்த்தாரே எனக்கு வாழ்வு தந்தாரே. பைரவா பைரவ சுவாமியே சரணம் சரணம் அப்பா. சிவாய.